வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. அடகு வைத்த நகையை மீட்க, ஏமாந்த பணம் உங்கள் கைகளில் கிடைக்க, கடன் தீர மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருள் ஒரு கண்ணாடி டம்ளர், கல்லுப்பு, மஞ்சள் தூள், குங்குமம், அரகஜா, எலுமிச்சை. வெள்ளிக்கிழமையில செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், அமாவாசை நாட்கள்ல செய்யலாம், பௌர்ணமி தினத்துல செய்யலாம், பஞ்சமியில செய்யலாம். இப்ப நான் சொன்னதுல இந்த ஐந்து நாட்கள்ல உங்களுக்கு எந்த நாள் சாத்தியமோ அந்த நாள்ல இரவு பத்து மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யணும். மாதவிளக்கா இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. மற்றபடி ஏதாவது தீட்டு காரியங்களுக்கு போயிருந்தீங்க அப்படின்னாலும் செய்யக்கூடாது. மற்றபடி எல்லாருமே செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருளை முதல்ல கண்ணாடி டம்ளர் எடுத்து வச்சு அதுல கல்லுப்பை நிறக்க போட்டுருங்க. அந்த கல்லுப்பு மேல ஃபுல்லா முதல்ல மஞ்சள் தூளை நல்லா தூவிக்கோங்க. அதாவது அந்த கல்லுப்பை வெளியில தெரியக்கூடாது. அத மாதிரி மேல ஃபுல்லா முதல்ல மஞ்சள் தூள் வந்து தூவிக்கோங்க. அதற்கு மேல நடுவுல வந்து குங்குமம் வைங்க. அதாவது மஞ்சளுக்கு நடுவுல குங்குமம் இருக்க மாதிரி வச்சிருங்க. ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து நான்காக கீறி அதுக்குள்ள மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு அரகஜாவை கொஞ்சமா எடுத்து, அரகஜாவை வந்து ஒரு சிறிய குச்சி ஏதாவது மாதுளை குச்சியோ அல்லது வேப்ப குச்சியோ ஏதாவது ஒரு குச்சியை வச்சு எடுத்து போடலாம். இல்லை அப்படின்னா எச்சில் படாத ஸ்பூன் இருந்துச்சு அப்படின்னா ஸ்பூனுடைய பின்பகுதியை வச்சு அரகஜாவை எடுத்து நீங்கள் அந்த எலுமிச்சங்கனிக்குள்ள போடலாம். இல்லை உங்க கையை வந்து நல்லா சுத்தமாக மஞ்சள் கலந்த நீர்ல கழுவிட்டு உங்க மோதிர விரல்ட்டு அரகஜாவை எடுத்து அதுக்குள்ள போடலாம். போட்டு அதை கொண்டுட்டு போய் உங்க வீட்டுல நிலைவாசல் மெயின் கதவு இருக்கும் இல்லையா, அந்த கதவுக்கு பின்னாடி கொண்டு போய் வச்சிடணும். வைக்கும்போது மனதார உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு அடகு வைத்து நகையை மீட்கணும், பணம் வேணும், கடன் தீரணும், இதுல உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அதை மனதார வேண்டிட்டு அங்க வச்சிருங்க. மூன்று நாட்கள் அந்த இடத்திலே இருக்கட்டும். மூன்றாவது நாள் காலை எழுந்ததும் அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நீங்கள் நகையை மீட்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். எந்த வழிபாட்டு முறையை செய்தாலும் நம்பிக்கையோடு முயற்சி மிக மிக அவசியம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.